அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் எப்படி போயிருக்கு, என்ன நிலவரம், நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, என்ன ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம வந்து எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்றதில்ல. நீங்க எப்பவும் முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம ப்ரோக்ராம்குள்ள போலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் நல்ல பிளஸ்ல தான் போய்கிட்டு இருந்தது. போன வாரம் வரையும் பாத்தீங்கன்னா 25,200 தாண்டி தான் போயிட்டு இருந்தது. பட் இன்னைக்கு மண்டே ஓப்பனிங்லேயே வந்து கொஞ்சம் அப்படியே இறங்கி இருக்கு. ஸோ என்ன காரணங்கள் சார்? ஏதாவது இன்னைக்கு இப்படி மார்க்கெட் மறுபடியும் அப்படியே கீழே போதே திருப்பி 24க்கு போயிடுமா? ஏதாவது ரீசன் இருக்கா?
கண்டிப்பா. வணக்கம். ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். போன வாரமும் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், நிஃப்டிக்கு வந்து 24,000 25,150லேருந்து 25,250 இது வந்து ஒரு தடுக்கக்கூடிய இடமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த 5 நாட்களாக ஏர்முகமாக இருந்த சந்தையானது இன்று தடுக்கப்பட்டு சற்றே கீழ் நோக்கி திரும்பி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் நம்ம நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மைனர் ஃபால் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இப்போதைக்கு ஒரு 44 புள்ளி இறங்கி 25,069லும், சென்செக்ஸ் ஆனது 118 புள்ளிகள் இறங்கி 81,785 முடிவுற்றிருக்கிறது. ஸோ இந்த நிலைமைக்கான காரணம் அப்படின்னு சொல்லும்போது பரவலா எதிர்பார்க்கப்பட்ட 2 காரணங்கள் தான். அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் பரபரன்னு ஏறி இருந்த ஒரு மார்க்கெட் அப்படின்றது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஃபெட் ரிசர்வ்னுடைய டெசிஷனை எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாரம் அதுக்கான முடிவுகள் வர இருக்குது. வட்டி வீதத்தை வந்து அவங்க வந்து குறைப்பாங்களா அப்படின்றது ஏற்கனவே குறைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட்டு அதுக்கான ஒரு நகர்வு, அதாவது 25 பேசிஸ் பாயிண்ட் அவங்க குறைப்பாங்கிறதுக்கான விஷயத்தை உள்வாங்கிடுச்சு. உள்வாங்கி அதுக்கான ஏற்றத்தையும் கொடுத்தாச்சு. அதனால இதை விட அவங்க ஏதாவது அதிகமாக வட்டி வீதத்தை குறைச்சாதான் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு புஷ் கிடைக்கும். இல்லைன்னா இது வந்து தற்போதைக்கு ஒரு ஏற்றத்தினுடைய ஒரு தற்காலிக ஒரு இறக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மார்க்கெட் அப்படின்றது வந்து இன்னொரு பக்கத்தில் டொமஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு. டேரிஃப் வார் 50% இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த நிலைமை அப்படின்றது தொடருமா அப்படின்றது ஒரு கேள்வி வைக்கும்போது, இல்லை பேக்ரவுண்டில் இன்னும் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. ஈவன் ட்ரம்ப் அவர்களே கூட பேசும்போது பேசிட்டு தான் இருக்கிறோம் இந்தியா கூட அப்படின்ற ஒரு தகவல் வெளியிட்டிருக்காரு. அதனால ஒரு பாசிட்டிவான ஒரு ஹோப்பும் இருந்துகிட்டு இருக்கிறதுனால தான் மார்க்கெட்டு கடைசியாக கடந்த 5 நாளாக ஏறினதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது நம்ம உலக சந்தையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அமெரிக்க சந்தையானது அப்படின்றது வந்து ஓரளவுக்கு அது வந்து அதனுடைய நகர்வு அப்படின்றது ஓரளவுக்கு இப்போ வெள்ளிக்கிழமை முடியும் போது ஏற்றத்துடன் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது எல்லாமே லைஃப் டைம் ஹைக்கிட்டே இருக்கு, அதே நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் முடியும் போது பாசிட்டிவாக தான் முடிஞ்சிருக்கு. இப்போ ஆரம்பிச்சு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஃபுட்சி பெரிய மாற்றம் இல்லாமலும் இங்கிலாந்து சந்தை, காக் என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு சந்தையானது ஒரு நல்ல ஏற்றம் 1.38%, ஜெர்மனோட டாக்ஸ் சந்தையானது 0.54 என்று சொல்லக்கூடிய வகையில் அது வந்து ஓரளவுக்கு ஒரு ஏற்றத்துடன் இப்போது இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் காலையில் துவங்கிய ஆசிய சந்தைகள் அப்படின்றத பார்க்கும்போது ஒரு ஒரு பெரும்பான்மையான சந்தைகள் ஏறி இருந்தாலும் கூட முக்கியமான சந்தைகளான தாய்வான் சந்தை ஓரளவுக்கு இறக்கத்துடனும், அதே மாதிரி சீனா சந்தை ஷங்காயும் ஓரளவுக்கு இறக்கத்துடன் தான் காணப்பட்டது. பட் மற்ற சந்தைகள் ஏறுமுகமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த நிலைமையில ஒட்டுமொத்தமா எல்லா சந்தைகளுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறதுக்கான காரணம் அமெரிக்காவுடைய ஃபெட் ரிசர்வ் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நிறைய ஃபெட், அதாவது நிறைய மத்திய வங்கிகள், பல நாடுகளுடைய மத்திய வங்கிகள் வட்டி விகிதம் சார்ந்து முடிவெடுக்க போறாங்க இந்த வாரத்துல. குறிப்பா சொல்றதா இருந்தாக்கா இப்போ யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் ECB, அதே மாதிரி பேங்க் ஆஃப் ஜப்பான், இந்த மாதிரி ஒரு முக்கியமான வங்கிகள் எல்லாமே இந்த வாரத்தில் முடிவு எடுக்கிறதுனால bank of Japan, அது மாதிரி முக்கியமான கண்ட்ரிஸோடைய முடிவுகள் வர இருக்கு. அதனால் அதுக்கும் சேர்த்து தான் மார்க்கெட் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறதா இப்போதைக்கு பார்க்குறோம். நிப்டியை பொறுத்த மட்டும் இந்த ஏற்றம்ன்றது தற்காலிகமாக இப்போ தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத மீண்டும் நினைவுறுத்துறோம். இது 25,250 தாண்டாத வரைக்கும் கீழ் நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கீழே வரும்போது 24,850 என்பது மிக முக்கியமான ஆதரவா இருக்கு. அதனால இப்போ இந்த தடைநிலையும் ஆதரவும் மிக குறுகிய எல்லைக்குள்ள இருக்கிறதுனால அடுத்த சில தினங்களுக்கு இது வந்து ஒரு குறுகிய நகர்வாக இருக்கலாம், குறுகிய எல்லைக்குள்ளாக. ஆனால் ஃபெட் ரிசர்வனுடைய முடிவு வந்த பிறகு டைரக்ஷன் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே சார், ஸோ ஓவராலாக வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லிட்டீங்க. சார், இப்போ வந்து இந்த பாசிட்டிவ் இது அப்படின்றது நமக்கு வந்து இப்போ நாளைக்கு கண்டினியூ ஆகுமா இல்லையான்றதை நம்ம யோசிச்சுட்டு தான் இருக்கோம். பட் செக்டார்ஸ் எல்லாம் வந்து நல்லா பாசிட்டிவ்ல தான் இருக்கா, இல்ல அதுவும் இப்போ மார்க்கெட் இறங்குது அப்படின்னா அதுவும் அப்படியே கீழ் நோக்கி தான் போதா சார்?
இப்போ செக்டார்ஸ் எடுக்கும்போது இந்த ஃபெட் ரிசர்வ்னுடைய முடிவுகள், வங்கி சார்ந்த முடிவுகள் அப்படின்றதுனால வங்கித்துறை வந்து பாசிட்டிவ் சைடில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிஃப்டி பேங்க் அப்படின்றது நிஃப்டி 50 இறங்கி இருக்கிற ஒரு நிலைமையில நிஃப்டி பேங்க் ஓரளவுக்கு ஏற்றத்துடன் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். இருந்தாலும் ஏற்கனவே நன்கு ஏறிய முக்கிய சில துறைகள், ஆட்டோ செக்டார், எஃப்எம்சிஜி, இதெல்லாமே வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால குறுகிய கால முதலீட்டாளர்கள்லாம் ஆனால் லாபத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஆட்டோ, எஃப்எம்சிஜி இறங்குமுகமா இருக்கு. அதே மாதிரி 4-5 நாளாக ஏறின ஃபார்மா துறையில என்ன ஆச்சு, அதுலேயும் ப்ராஃபிட் புக்கிங் வந்தாச்சு. இதெல்லாம் கணிசமான ஒரு ஏற்றத்தை கொடுத்ததோ அதுலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறத பார்க்குறோம். அதே சமயம் இன்னும் கொஞ்சம் ஒரு பக்கவாட்டு நகரில் இருந்துட்டு இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் தலை தூக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் செக்டர். மெட்டல் செக்டர் வந்து ஒரு பெரிய ஒரு இறக்கம் இல்லை, ஆனால் ஏற்றம் பெருசாக இல்லை. அதனால இது வந்து ஒரு அடுத்த கட்ட ஏற்றத்தை தொடர்ந்து தக்க வச்சிட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா மிட் கேப் ஸ்மால் கேப் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஸ்மால் கேப் பங்குகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 0.76% ஏற்றத்தையும், மிட் கேப் பார்த்தீங்கன்னா 0.42 அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிஃப்டியினுடைய இறக்கத்தை தாண்டி mid and small cap out perform பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதே சமயம் எஃப்ஐஎஸ்னுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்றத கொஞ்சம் உற்று நோக்கினால் தொடர்ந்து அவர்கள் விற்பவராக இருந்துட்டு வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த செப்டம்பர் மாதம் என்ன ஒன்று, ஃப்ரைடே அன்னைக்கு வந்து அவங்க விற்பனை அப்படின்றது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு 129 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதே சமயம் தொடர்ந்து டிஐஎஸ்னால தான் இந்த மார்க்கெட் தாங்கி பிடிக்கப்படுதுன்னு சொல்றதுக்கான உதாரணமாக 1586 கோடிக்கு வெள்ளிக்கிழமை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நெட்டா நெட் எஃப்ஐ சந்தனுடைய விற்பனை அப்படின்றது 9,244 கோடியும், அதே சமயம் நம்ம டிஐஎஸ் அது மாதிரி 3 மடங்கு 27,147 கோடி என்ற அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
Okay sir. So மார்க்கெட்ல வந்து இன்னைக்கு எப்படி போயிருக்கு அப்படின்றத சார் வந்து விலாவாரியா சொல்லிட்டாரு. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் என்னன்னு சொல்லுங்க சார்.
இனி ஆக்சுவலா நமக்கு எம்எஸ்எம் வகுப்பு இன்னிலிருந்து, அதாவது திங்கள் அன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதனால வரிசையா நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸ் அப்படின்றது இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகி போக ஆரம்பிக்குது. இந்த எம்எஸ்எம் ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அடுத்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு, இல்லை 2 வாரம் கழிச்சுன்னு சொல்லலாம், கரெக்டாக சொல்றதுன்னா எஸ்எஃப்எல் வகுப்பு அடுத்த சைக்கிள் ஆரம்பிக்கும். எல்லா பேட்சும் நடந்துட்டு இருக்கிறதுனால அடுத்த பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 2 வாரம் இடைவெளி இருக்குது. அடுத்து அப்படின்னு சொல்லும்போது எஸ்எஃப்எல் அப்படின்றத நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். எஸ்எஃப்எல்ன்றது ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங். இது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி அவங்களுடைய முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பங்கு சந்தையில் அடையாளம் கண்டு அவங்க தான் மார்க்கெட் லீடர்ஸ், அவங்க டிரைவ் பண்ற டைரக்ஷன்ல தான் மார்க்கெட் மூவ் பண்ண போகுது. அதனால அவங்க எங்க வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படின்றத நம்ம அடையாளம் காண்பது மூலமாக நம்மளுடைய அது போர்ட்ஃபோலியோவை ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டை கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பும், அதே நேரம் ட்ரேடருக்கும் அவங்களுடைய வாங்குற விற்கிற இடங்களை வந்து ஐடென்டிஃபை பண்றது மூலமா அவங்களுடைய வியாபாரங்கள் வெற்றிகரமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த stock market for living program ஒரு ஸ்கில் ஓரியன்ட் ப்ரோக்ராம். இது ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். காலையில 10லேருந்து 2 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார பயிற்சியாக நடக்குது. ஸோ இந்த பயிற்சியில் அவங்க கலந்துக்கிறது மூலமா அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் இந்த ஸ்கில் அக்வயர் பண்றது மூலமாக ரிட்டையர் ஆன பிறகும் தங்களுக்கான ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த ஸ்கில் உதவும். இதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் தள்ளி பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் சொல்லக்கூடிய அடிப்படை பயிற்சி வகுப்பும் வர இருக்கு.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு இமிடியேட்டாக கால் பண்ணுங்க. பாருங்க, நம்ம வியூவர்ஸ்லாம் வந்து எம்எஸ்எம் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி இன்னைக்கு கிளாஸே ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த கிளாஸ் எஸ்எஃப்எல் அண்ட் திருப்பி பேசிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸும் வரிசையாக வந்துட்டு இருக்கு. உங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு ஷேர் மார்க்கெட்ல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க கிளாஸஸ் சூஸ் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க வந்து இப்போ கிளாஸ் டீடைல்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணாலும் ஓகே. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.